டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஒரு இருவர் என்ன பண்றாங்கன்னா, கோயம்புத்தூர் உடையாம்பாளையம் பக்கத்துல ஒரு மாட்டிறைச்சி கடையை தொடங்குறாங்க. குறிப்பாக அதுல வந்து மாட்டிறைச்சி சார்ந்த உணவுகள்லாம் சமைத்து விற்கின்ற ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை தான் கொண்டு வராங்க. அது அந்த ஏரியால சில பதற்றத்தை ஏற்படுத்துது. என்ன பதற்றம்னா, அங்க பிஜேபியை சார்ந்த சிலர் அந்த கடைக்கு போறாங்க ஜனவரி ரெண்டாம் தேதி போல. போய் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த பகுதியில மாட்டு இறைச்சி விற்க கூடாது, அது சார்ந்த உணவுகள் விற்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, திருப்பி அந்த கடைக்காரங்க, இந்த இதே பகுதியில மீன் விற்கிறாங்க, மற்ற கோழிக்கறி கடைகள்லாம் இருக்கு, அங்க உணவு சமைச்சு விற்கிறாங்க, நீங்க ஏன் எங்களை மட்டும் சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் ஊர் கட்டுப்பாடு, இதுதான் நம்ம ஊர்ல இருக்கிற அந்த நடைமுறை, இங்க வந்து நீங்க இந்த மாட்டு இறைச்சி உணவு கடை வைக்கக்கூடாதுன்ற மாதிரியான விஷயங்கள் பரவுது. அப்போ அவங்களுக்கு வந்து அது அவங்களுடைய தொழில், அவங்களுடைய மனம் அளவுல ஒரு பாதிப்பு ஏற்படுது. அதன் பிறகுதான் காவல்துறை தலையிடுது, அதன் பிறகுதான் ஊடகங்கள்ல செய்திகள் வருது. இன்றைக்கு அந்த அந்த குற்றம் சாட்டப்பட்ட பாஜகவினுடைய ஓபிசி பிரிவில் இருக்கக்கூடிய திரு சுப்பிரமணியன் என்பவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். உங்களை வரவேற்க வேண்டிய ஒன்றுதான். இப்போ இந்த இஷ்யூவை வந்து அண்ணாமலை எப்படி கொண்டு போறான்றதை இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. பாஜக தலைவர் அண்ணாமலைகிட்ட போய் கேட்கறாங்க, இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு கோயம்புத்தூர்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இரு சமூகங்களுடைய பிரச்சனைன்ட்டார். இதை இது இரு சமூக பிரச்சனையே கிடையாது. இது வந்து பாஜக இருக்கிற ஒருவர், அந்த கடை வச்சிருக்கிற ஒருவர், இந்த இருவருக்குமான ஒரு முரண்பாடை அவர் வந்து இரு சமுதாய பிரச்சனையை மாற்ற பார்க்கிறார். அதாவது அண்ணாமலையோட நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து மத கலவரம் வரணும், ஜாதி கலவரம் வரன்றது மட்டுமே ஒரு நோக்கமா இருக்கு. இது ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு இந்தியாவுல மாட்டு கறி சார்ந்த உணவுகள் சாப்பிடுறது எல்லாரும் தான். அது வந்து ஒரு குறிப்பிட்ட உயர் சமூகத்துக்கு வேணா அது ஒவ்வாமையா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சென்னைக்கு வரக்கூடிய, நகரத்துல வாழக்கூடிய, படிக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அசைவ உணவு என்பது ஒரு பொதுவான உணவாக மாறிடுச்சு. இது ஒன்றும் உத்தரப்பிரதேசம் அல்ல, இது தமிழ்நாடு. அப்போ அந்த மாதிரியான ஒரு பார்வையில உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்ற ஒரு வழக்கம் இருக்கிறது. நிறைய ஜாதிகள்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றவங்க கூட சென்னை மாதிரியான நகரங்களுக்கு வரும்பொழுது அல்லது டெல்லி மாதிரி நகரங்களுக்கு போகும்போது அங்க அதை சாப்பிட்டு பழகிருக்காங்க. அதெல்லாம் இன்றைக்கு உணவு என்பது குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியலுக்குள்ள கொண்டு வரப்படாத ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்போ இந்த உணவு அரசியலை அல்லது உணவை அரசியலா மாத்துற வேலையை தான் பிஜேபி பண்ணுதுன்னு நாங்க சொல்றோம். இப்போ இது வந்து உத்தரப்பிரதேசம்னா நீங்க மாட்டுக்கறி கொண்டு போனீங்கன்னா அடிச்சு கொல்றது, மாட்டுக்கறி விற்கிறவங்களை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு போய் அடிச்சு உடல்ல வந்து காயத்தை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இந்த மாதிரி சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரி கோயம்புத்தூர் மாறுதான்றதான் இப்ப கேள்விங்க. யூபி மாதிரி மத்திய பிரதேசம் மாதிரி கோயம்புத்தூரை மாற்றுவதற்கு பாஜக முயற்சி செய்யறதா ஒரு பெரிய கேள்விங்க. இங்க உணவு என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்ன? எல்லாரும் அவங்க பிடிச்சவங்க சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான். தனிநபர் சுதந்திரம் இது. எனக்கு கோழிக்கறி பிடிச்சா நான் கோழிக்கறி திம்பேன், நான் உயர்தர சைவமா இருந்தா உயர்தர சைவமா இருப்பேன், நான் வந்து மீன் கறி பிடிச்சா நான் திம்பேன். நான் அது எல்லாமே என்னோட உரிமை சார்ந்தது. என்ன உணவு என்பது என் உரிமை.
அதை வந்து நீ சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடுன்னு சொல்றதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. அதான் அடிப்படை. அதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கின்ற உரிமை. அப்போ இங்கதான் காங்கிரஸ் கட்சி ஒரு விஷயத்தை நம்ம அழுத்தமா பதிவு பண்றோம். நம்ம என்ன சொல்றோம்? பிஜேபி கான்ஸ்டியூஷனை திருத்துது, பிஜேபி கான்ஸ்டியூஷனை மாத்தி எழுத முயற்சி பண்ணுதுன்னு இங்கதான் சொல்றோம் நம்ம. அவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபியில இருக்கிறவங்க அப்படிலாம் நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், கான்ஸ்டியூஷன் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றாங்கல்ல. அது இல்லைன்றதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் தான் இது. எப்படி என்னுடைய உரிமை, என் உரிமையை கொடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த என்னோட உணவு உரிமையை நீ யாரு தலையிடுறதுக்கு உள்ள, நீ சாப்பிடு சாப்பிடக்கூடாது சொல்றது அது அவங்களோட உரிமை அது. அப்போ இங்கதான் வந்து பாஜக போன்ற அரசியல் கட்சிகள் தேவையில்லாம இருவருக்குள்ள இருக்கிற பிரச்சனைய ஜாதி பிரச்சனையா மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்றதான் நாம வைக்கின்ற முதல் குற்றச்சாட்டாக இருக்கு. ஆனா நல்ல விஷயமாக தமிழ்நாடு அரசு அந்த சுப்பிரமணியை கைது பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல பாடமா இருக்கும். இங்க தமிழ்நாட்டுல வலதுசாரிகள், இந்த சங்கிகள், இந்த சனாதன கும்பல் தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியாது, அதற்கான ஸ்பேஸ் இல்லைன்றதுக்கான ஒரு நல்ல ஒரு பாடத்தை தமிழ்நாடு அரசு சொல்லி கொடுத்துருக்கு. இல்ல, பாஜகவினுடைய அரசியல் சித்தாந்தம் என்னன்னா, மாடு வந்து ஒரு புனிதமானது அப்படின்ற மாதிரி தான் ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு தத்துவத்தை அவங்க வந்து பரப்புறாங்க. ஆனா இதெல்லாம் அந்த காலம், இன்னைக்கு அப்படி இல்லை. அதுதான் சொன்னேன் நான். இன்னைக்கு சென்னையில நகர்ப்புறங்கள, கோயம்புத்தூர்ல கூட பாத்தீங்கன்னா நகர் நகரமயமாக்கப்பட்ட பல இடங்கள்ல எந்த ஜாதியா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே சமூக வாழ்க்கைக்குள்ள வரும்பொழுது, நகர்ப்புற வாழ்க்கைக்குள்ள வரும்பொழுது அவங்க வந்து அதெல்லாம் பெருசா பாக்குறது இல்லை. கிராமப்புறங்கள்ல இன்னும் சில பேர் பிற்போக்குத்தனமா இருக்காங்கிறத ஒத்துக்கிட்டு தான் நம்ம மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனா நகரமயமாக்கல் வரும்போது எல்லாம் கலந்துடுறாங்க. உணவு என்பது ஒரு பெரிய மதம் சார்ந்த அடையாளமா பார்க்கல. ஆனா பாஜக அதை மதம் சார்ந்த அடையாளமா அல்லது ஜாதி சார்ந்த அடையாளமா தான் இருக்கணும்னு நினைக்குது. அதான் இங்க பிரச்சனையே. ஏன்னா இப்போ இந்து மதத்துக்குள்ள இந்தந்த ஜாதி தான் இதெல்லாம் சாப்பிடுவாங்க, இந்த ஜாதிகளை சாப்பிட மாட்டாங்க என்று எழுதப்படாத விதி ஒண்ணு இருக்கு. அது கரைஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அது கரைஞ்சிடக்கூடாதுன்னு பிஜேபி நினைக்குது. இதான் அதுக்கு பின்னாடி அரசியல். ஓகே, சி இன்றைக்கு நகரமயமாக்கல் இருக்கிற காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வந்து இங்க இந்தியாவிலிருந்து போய் அமெரிக்காவில ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த ஒருவர் நான் வந்து ஸ்டீக் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க, நான் ஹாம்பர்கர் சாப்பிடுவேன், நான் பேக்கன் சாசேஜ் சாப்பிடுவேன்னு சொல்றாங்க. இதுக்கு தமிழ்ல மொழிபெயர்ப்பு என்னன்னா மாட்டுக்கறி, பன்னிக்கறி. தமிழ்நாட்டுல மயிலாப்பூர்ல இருந்து அமெரிக்காவில போய் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிற கமலா சொல்றாங்க இது எல்லாத்தையும். ஆனா கமலாவுடைய சொந்தக்காரங்க தமிழ்நாட்டுல அதை ஏத்துப்பாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ இதுதான் அந்த அரசியல் நாங்க சொல்றோம். அப்போ நீங்க உடனே என்ன தெரியுமா கேட்பாங்க, நீங்க வந்து இஸ்லாமியர்கள் கிட்ட நீங்க பன்னிக்கறி திங்க முடியுமான்னு கேட்பாங்க. நீ என்ன மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றல்ல, அல்லது சாப்பிடுன்னு சொல்றல்ல, உன்னால இஸ்லாமியர்கள் மத்தியில உட்காந்து பன்னிக்கறி சாப்பிட முடியுமான்னு கேட்பாங்க. யாரு? இந்த பாஜகவை சார்ந்தவங்க. நாங்க என்ன கேட்கிறோம், இஸ்லாமியர்களுக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு பிரிவு நாங்க பன்னிக்கறி சாப்பிடுவோம் அல்லது சாப்பிட மாட்டோம்னு சொல்லுதா?
இஸ்லாமுக்குள்ள ஒரே மாதிரியான கருத்து தான் இருக்கு. பன்னிக்கறி என்பது ஹராம். அது அறிவியல் பூர்வமான சில காரணங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. அதனால நாங்க சாப்பிட மாட்டோன்ற கருத்தை ஆழமா பதிவு பண்றாங்க. அது அவங்களுடைய கருத்து. அது மதம் சார்ந்து இருந்தாலும் அது ஒருமித்த குரலோடு இருக்குது. ஆனா இங்க ஒருமித்த குரலோடு இருக்கிறதா இந்து மதத்திலேயோ அல்லது கிறிஸ்தவ மதத்திலேயோ, ஏன்னா இங்கதான் ஜாதிகள் ஊறி போயிருக்கு. இந்த இரண்டு மதத்திலையுமே ஒருமித்த குரலோடு இருக்கிறதா, இந்தந்த ஜாதியெல்லாம் சாப்பிடுவாங்க, இந்த ஜாதியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க என்கிற ஒரு அடையாளம் அல்லது அடையாள அரசியல் இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. அது இன்னைக்கு கரைஞ்சிக்கிட்டு வருதுன்றோம். இன்னைக்கு அது முன்னாடி மாதிரி இல்ல, குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு நம்ம சொல்றோம். அது குறைஞ்சிடக்கூடாது, அது கரைஞ்சிடக்கூடாது. நாம் மீண்டும் அந்த பழைய சனாதன அடிப்படையில ஜாதிகள் பிரிஞ்சு இவங்க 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 தான் இப்படிதான் இருக்கணும், இவங்க எல்லாம் இப்படிதான் இருக்கணுன்றதை பாஜக விரும்புகிறது. அதுதான் அவங்களுடைய அரசியல் சித்தாந்தமாக இருக்கிறது. அதுதான் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற முதல் வேறுபாடு. இப்போ அவர் அவர் சொல்றாரு, அந்த ஊர்க்காரரு, ஊர் கட்டுப்பாடுங்கிறார். எந்த ஊர் கட்டுப்பாடு? உங்க ஊர்ல எந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது? உங்க ஊர் சட்டம் பெருசா, இந்திய அரசியல் சட்டம் பெருசா? உங்க ஊர் சட்டம் பெருசா அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பெருசா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் சுதந்திரம் அளிக்கிறது எல்லா குடிமகனுக்கும். நீங்க உங்க ஊர்ல போற சட்டத்தை நீங்க உங்களோட வச்சுக்கோங்க. அதை மக்களும் மத்தவங்க கிட்ட திணிப்பதற்கான எந்த உரிமையும் சட்டம் உங்களுக்கு கொடுக்கல என்பதை இந்த மாதிரியான லோக்கல்ல வந்து மாரல் பாலிசிங் பண்ணக்கூடிய ஆட்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்தது. என்னன்னா, மாட்டுடைய கழிவை உண்பவர் உயர் சாதி, மாட்டுக்கறியை உண்பவர் தாழ்ந்த சாதி. இப்படிதான், அதாவது இன்னும் உங்க லாங்குவேஜ்ல சொல்லணும்னா, மாட்டுடைய சிறுநீரை கோமியத்தை உண்பவர் வந்து சோக்கால்டு உயர் சாதி, மாட்டினுடைய கறியை உண்பவர் சோக்கால்டு தாழ்ந்த சாதி. இந்த மாதிரியான ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு எனக்கு வந்துச்சு எனக்கு. அப்போ இதுல நீங்க புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு அறிவியல் ஆதாரமும் இல்லாம இந்தியாவுல வந்து மாட்டுக்கறி மாட்டை வெட்டி திங்கக்கூடியவங்க வந்து ஒரு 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 தீண்டத்தகாத பார்வையில் பார்க்க சொல்லி கொடுத்தது யார்? உலகம் முழுக்க உள்ள பேரறிஞர்கள். உலகம் முழுக்க உள்ள பேரறிஞர்கள். அவன் நோபல் பிரைஸ் வாங்கினவன், சரிங்களா, பிளஸ் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கினவன், ஹாலிவுட்ல பெரிய பெரிய பிசினஸ் மேக்னெட்ஸ் யூகேலையும் யூஎஸ்லயும் ஐரோப்பாவிலையும் ஆஸ்திரேலியாவில இருக்கிற பல பேர் அவனுடைய தினசரி காலை உணவா மாட்டுக்கறி தான் இருக்கு. அப்போ மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால உனக்கு மூளை மங்கி போச்சு, உனக்கு அறிவு இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு மூளை இருக்குல்ல, அதுதான் மங்கி போன மக்குத்தனமான மூளை நம்ம சொல்றோம். அப்போ அதை வந்து காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்குது. உங்களுக்கு அடிப்படையிலே வந்து இந்த பாஜக கூட்டத்துக்கு ரெட்டை நாக்கு. சின்ன உதாரணம் சொல்றேன். சுதந்திர போராட்டத்துல பங்கெடுக்காத கூட்டம், பிரிட்டிஷ்காரங்கால மண்டிட்டு மன்னிப்பு கடி கடிதம் எழுதி கொடுத்திய ஒரு கூட்டம் இன்னைக்கு அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு தேசபக்தி பத்தி நமக்கு கிளாஸ் இருக்குது இன்னைக்கு அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு. அதே மாதிரி இந்த ரெட்டை நிலைப்பாடு எல்லாத்துலயுமே பாஜக உண்டு. இந்த பக்கத்துல வந்து மாட்டுக்கறி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்ற இதே பாஜக காரங்க தான் இந்த பக்கத்துல இருக்கிற இந்த பனியா மார்வாடி கூட்டம் குஜராத்லயும் மகாராஷ்டிராலையும் ஏகப்பட்ட நிறுவனங்கள், ஒன்னு ரெண்டு நாள் இல்ல நூற்றுக்கணக்கான நிறுவனம் நடத்துறது இந்த இந்த பனியா மார்வாடி கூட்டம் தான். நடத்தி டன் கணக்கான மாட்டிறைச்சியை எக்ஸ்போர்ட் பண்றது உலகத்திலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டராக இந்தியா இருக்கிறது. இதை வந்து வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த எல்லா கம்பெனியுமே பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ். இந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ்ல அதிகமான ஸ்டாக் ஹோல்டர்ஸா ஷேர் ஹோல்டர்ஸா இருக்கிறது இதே மார்வாடி பனியா கூட்டம் தான்.
அப்போ இங்க வந்து தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு குப்பனோ சுப்பனோ அதுல ஷேர் மார்க்கெட்ல ஸ்டாக் ஹோல்டரா இல்ல. அதே மகாராஷ்டிரால இருக்கிற அந்த பனியா கூட்டம் தான் ஸ்டாக் மெம்பரா இருக்கு, ஸ்டாக் ஹோல்டரா இருக்கு, ஷேர்ஸ் வித்துட்டு இருக்காங்க அவங்க கம்பெனிக்குள்ள. அப்போ நாங்க என்ன கேட்கிறோம், இதுதான் உங்களுடைய ரெட்டை நிலைப்பாடுன்னு நாங்க சொல்றோம். நீங்க வந்து எங்களுக்கு ஒரு பாடம் எடுக்கிறீங்கல்ல, ஆனா நீங்க அப்படி நடந்துக்கிறீங்களா? இல்ல. ஏன்னா அவங்களுக்கு துட்டு முக்கியம், காசு முக்கியம், கொள்கையெல்லாம் உனக்கு தான், மற்றபடி எனக்கு கொள்கையெல்லாம் கிடையாது, எனக்கு எந்த கொள்கையும் கிடையாது. நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன், உனக்கு நான் உனக்கு நான் சொல்றதை நீ நீ கேளு. இந்த சித்தாந்தத்துக்கு பேர் தான் சனாதன தர்மம்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம இது இதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு இருக்குல்ல, இந்த ரெட்டை நிலைப்பாட்டுக்கு பேர் இருக்குல்ல, இந்த ரெட்டை நிலைப்பாட்டுக்கு பேர் தான் சனாதன தர்மம்னு நம்ம சொல்றோம். இதுதான் நம்ம வந்து அயோக்கியத்தனம்னு நம்ம சொல்றோம். அப்போ இதுதான் நம்ம வந்து கண்டிக்கிறோம் நம்ம. அதான் தலைவர் ராகுல் காந்தி எல்லா இடத்துலையும் பேசுறாரு, கான்ஸ்டியூஷன் தான் உயர்ந்ததுன்னு. எதுக்கு? தனி மனித உணவு சார்ந்த உரிமைகள் தலையிடக்கூடாது, தனி மனித உடைகள் சார்ந்த உரிமைகள் தலையிடக்கூடாது, தனி மனித கலாச்சாரம், தனி மனித ஒழுக்கம், தனி மனித சுதந்திரம், தனி மனித மொழி எதுலையும் தலையிடக்கூடாது என்பதை கான்ஸ்டியூஷன் சொல்லுது, அழுத்தி சொல்லுது. உங்க ஊர் கட்டுப்பாடு வேற ஏதோ சொல்லுது. இங்க ஊர் கட்டுப்பாடு முக்கியம் அல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் உயர்ந்தது அப்படின்பதை நாம மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கோம்.